ஒரு வேளையாக நம்ம கோயிலை பார்த்தாச்சு, கோயிலை சுற்றி பார்த்தாச்சு. இது மட்டும் ஒவ்வொரு வீடியோ நான் மறக்காமல் போடுவேன். எல்லாம் பாருங்கள், பெல் ஐக்கான் தட்டி விடுங்க. இன்னும் நிறைய இடம் கோயிலுக்கு இருக்கு. அது எந்த பக்கம்னு எனக்கு சரியாக தெரில. அந்த ஏரியா நம்ம ஏரியாண்ட வர கொஞ்சம் புதுசாக, அதனால் நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் தான் சுற்றி பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே எங்கே போகணுன்னு எனக்கு சரியாக தெரில. எனக்கு இது நான் ஒவ்வொரு வீடியோ போடுவேன். நான் இந்த கோயிலுக்கு வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் வர முடியல. இன்றைக்கி தான் இந்த கோயிலுக்கு வர முடிஞ்சிச்சு. அதனால் மறக்காமல் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டே இருப்பேன், பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோ எல்லா வீடியோவும் கலந்து தான் வரும். நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் யாரும் மறக்காமல் இருந்தால் மறக்காமல் பெல்லே இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து சிவராஜ் ராஜா, மறக்காமல் அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் வந்து சிவசிவனு தான் இருக்கும். ஃபேஸ்புக்கில் வந்து சிவான்னு தான் இருக்கும். மறக்காமல் இதில் எல்லாத்துலேயும் நம்ம ஃபாலோவர்ஸ் யாராக இருந்தாலும் புதுசாக வந்தாலும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் தட்டி விடுங்க. மறக்காமல் கமெண்டில் என்ன ஊருன்னு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன் என்ன என்ன ஊர்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க. கமெண்டில் ஷேர் பண்ண சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். மறக்காமல் எல்லாத்துக்கும் நான் அப்சர்வ் பண்ணுவேன். Bye, love you.